அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரஜபு மாதத்தில் ஜுமாவுடைய தினத்தன்று காலையில் செய்யக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நமது தேவைகளை அல்லாஹ் தஆலா உடனடியாக நிமிடத்தில் கபூலாக்கி தரக்கூடிய இரண்டு வஜீஃபாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரண்டில் நீங்கள் எதை வேணும்னாலும் செய்து கொள்ளலாம், அல்லது இரண்டையுமே கூட செய்து கொள்ளலாம். இந்த அமலை எப்போ செய்யணும் அப்படின்னா, இன்ஷா அல்லாஹ் நாளை ஜுமாவுடைய ஃபஜ்ரிலிருந்து காலை பதினோரு மணிக்குள்ள நம்ம இந்த அமலை செய்து முடிக்கணும். ரஜபு மாதத்தில் ஜுமாவுடைய காலை நேரம் அப்படிங்கிறது மிகவும் மகத்துவமானது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரங்களில் நம்ம கூடுதலான அமல்கள் நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா வானவர்கள் நமக்காக துஆ செய்கிறாங்களாம். எனவே இந்த ஒரு விஷயத்துக்காகவாவது ஜுமாவுடைய காலை தினத்தை நம்ம அமல்களால் அலங்கரிக்கணும். அதுலேயும் இந்த இரண்டு அமல்கள் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல்கள். யாருக்கெல்லாம் அவசர தேவைகள் இருக்கோ அல்லது அதிகமான தேவை இருக்கோ, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த இரண்டு வஜீஃபாக்களை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வஜீஃபாவை எந்த நேரத்துலையும் எந்த நாள்லையுமே செய்யலாம். ஆனால் ஜுமாவுடைய நாளில் செய்யறது அப்படிங்கிறது இன்னும் நமக்கு கூடுதலான பவரை பெற்றுத்தரும். உடனடியாக நமது துஆவிற்கு பதில் கிடைக்கும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு நாட்கள்லையும் சிறந்த நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாளில் அதிகமான அமல்களை நம்ம செஞ்சுட்டு வர்றோம். இன்னும் மாதங்களில் சில நாட்களை தேர்ந்தெடுத்து செய்கிறோம். இன்னும் வருடங்களில் சிறந்த நாட்கள் சிறந்த மாதங்களை தேர்ந்தெடுத்து நம்ம செஞ்சுட்டு வர்றோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமல்களை நம்ம எல்லா காலத்துலையுமே செய்யலாம். நாளைக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். எனவே இன்ஷா அல்லாஹ் இப்போது இதில் சொல்லக்கூடிய இரண்டு அமல்கள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரெண்டுமே துஆ கபூலாகக்கூடிய அமல் தான். முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஹிலர் அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான ஒரு தொழுகை. அதனால் இந்த தொழுகையை நீங்கள் ஜுமாவுடைய தினத்தில் லுஹாவுடைய நேரத்தில் தொழுது முடிச்சுக்கோங்க. பதினோரு மணிக்குள்ள, ஒன்பது மணி முதல் பதினோரு மணிக்குள்ள நீங்கள் இந்த தொழுகையை தொழுது முடிக்கணும். இதை எப்படி தொழுகணும் அப்படின்னா, இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில் அப்படின்னு தக்பீர் கட்டி முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவுக்கு பிறகு சூரா காஃபிரூன் பத்து தடவையும், இரண்டாவது ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவுக்கு பிறகு சூரா இஹ்லாஸ் பத்து தடவையும் ஓதி தொழுது முடிச்சுட்டு பிறகு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று பத்து தடவை ஓதி ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தோ ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ ஒக்கினா அதா பண்ணார் அப்படிங்கிறதையும் நீங்கள் பத்து முறை ஓதிட்டு அதற்கு பிறகு உங்களுடைய விருப்பத்தை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எடுத்து சொன்னீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அந்த தேவை உங்களுக்கு அன்றைய தினத்திலேயே நிறைவேற்றப்படும். அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளோ ஒரு சிறந்த ஒரு அமல் பாருங்க. ஹிலுரு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த எல்லா அமல்களுமே மகத்தான அமல்கள் தான். இப்போது இந்த தொழுகையும் இந்த திக்ர்களையும் ஓதிட்டு நீங்கள் உங்களோட தேவைகளை குறித்து கேட்டுட்டீங்க. இது முடிச்சுட்டு இன்னொரு வஜீஃபாவையும் நீங்கள் சேர்த்து செய்யணும் அப்படின்னா இந்த ஒரு திக்கரை நீங்கள் பதினோரு முறை ஓதிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான திக்ரு. இதுவரை நம்மள பலரும் அறிந்திராத ஒரு புதிய திக்ரு அப்படின்னு தான் சொல்லணும். இது நபி அவர்கள் துஆ கபூலாக ரகசியமாக ஓதப்பட்ட திக்ரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த மகத்துவமான திக்ரு என்ன, அதனுடைய ஹதீஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வின் ஒரு திருநாமத்தை கூறி துஆ கேட்டால் நிச்சயம் அது ஏற்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு துஆவை நபி அவங்க ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டுட்டு இருந்தாங்களாம். இதை பார்த்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்டாங்களாம், யா ரசூலல்லாஹ், நீங்கள் என்ன துஆவை ஓதிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்போது நபி அவங்க சொன்னாங்களாம், எதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் துஆவிற்கு பதில் தருவானோ அப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு அல்லாஹ்வை நான் அழைக்கிறேன். இதற்கு பிறகு நம்ம என்ன துஆவை கேட்டாலும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு துஆவை சொல்லியிருக்காங்க. இந்த துஆ நம்மள பலருக்கும் தெரியாது. இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ஜுமாவுடைய தினத்தில் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டு பாருங்கள். உங்களுடைய தேவைகள் மின்னல் வேகத்தை விட வெகு விரைவாக கபூலாகும். அந்த திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஇஸ்மிக தாஹிரி தொய்யிபில் முபாரக்கில் அஹப்பி இலைக்கல்லதி இதா துஈத பிஹி அஜப்த வைதா சுஐல்த பிஹி அத்தைத வைதஸ்துர்ஹிம்த பிஹி ரஹிம்த வைதஸ்துஃப்ரிஜ்த பிஹி ஃபர்ரஜ்த. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, நான் உன்னிடம் உன்னுடைய பரிசுத்தமான உயர்ந்த பரக்கத் பொருந்திய உனக்கு மிகவும் பிரியமான திருநாமத்தை கொண்டு கேட்கிறேன். அந்த திருநாமம் எத்தகையது என்றால், அதன் பொருட்டால் உன்னை அழைத்தால் நீ அவசியம் முன்னோக்குகின்றாய். மேலும் அதன் பொருட்டால் உன்னிடம் கேட்டால் நீ அவசியம் கொடுக்கின்றாய். மேலும் அதன் மூலம் உன்னிடம் இரக்கம் காட்டுமாறு கூறப்பட்டால் இரக்கம் காட்டுகின்றாய். மேலும் அதன் மூலம் உன்னிடம் விசாலமாக்குமாறு கூறினால் நீ விசாலமாக்குகின்றாய்.
எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துஆவாக இருக்குது பாருங்க. இதைத்தான் நபி அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்க. நபி அவங்க ஓதியிருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட நபி அவங்க சொன்னாங்களாம், இதை ஓதி காட்டிட்டு, ஆயிஷாவே, இதை கூறி எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்து விடுவான், அதனால் நீ இந்த வார்த்தையை சொல்வதற்கு முன் பயந்து கொள் அப்படின்னு சொன்னாங்களாம். அதாவது நபிமார்களும் அவங்களுடைய குடும்பத்தினருமே கேட்கக்கூடிய துஆ எல்லாமே மறுமைக்காக தான் இருக்கும். ஏன்னா அவங்க உலக தேவைக்காக எதையுமே கேட்க மாட்டாங்க. கேட்டுட்டா அல்லாஹ் கொடுத்துருவான். ஆனால் அவங்க அதை பிற்படுத்தி வச்சுருக்காங்க. நமது நபி அவங்க கூட மிக இக்கட்டான சூழ்நிலையில் கூட கடந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. ஆனால் அவங்க உலக தேவை எதையுமே அவங்க கேட்டது கிடையாது. ஏன்னா கேட்டுட்டா அல்லாஹ் கொடுத்துருவான். ஆனால் அவங்க அதை மறுமைக்காக வச்சுருக்காங்க. அதுவும் யாருக்காக வச்சுருக்காங்க? உம்மத்துக்களான நமக்காக தான் அதை பிற்படுத்தி வச்சுருக்காங்க. ரசூல்லா மறுமையில் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் கபூலாக்கணும் அப்படிங்கிறதுனால கேட்காம வச்சுருக்காங்க. அவங்களுடைய தேவை எதுவாக இருக்கும் அப்படின்னா, நம்ம எல்லோரையுமே நரகத்திலிருந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு தேவை மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். அதனால தான் நபிமார்களும் அவங்களுடைய குடும்பத்தினரும் உலக தேவையை குறித்து எதுவுமே அல்லாஹ்விடத்தில் கேட்க மாட்டாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை ஓதி நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். அதனால் நீங்கள் ஹலாலான தேவைகள் குறித்து மட்டும் இதை ஓதி நீங்கள் கேட்டுக்கோங்க. இதை இன்ஷா அல்லாஹ் பதினோரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இதில் மகத்துவமான அல்லாஹினுடைய பெயர் இருக்காம். இது இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய இரண்டு வஜீஃபாக்களையும் ஜுமாவுடைய நாளில், அதுவும் லுஹாவுடைய நேரம் முடிவதற்கு முன்பாக நம்ம எல்லோருமே செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவாக அல்லாஹால நமது துஆக்களுக்கு பதில் தருவான். எனவே இந்த வாய்ப்பை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரஜபு மாதத்தில் வரக்கூடிய இந்த ஜுமா நாளை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் அதிக அளவு நெருங்குங்க. அதிக அளவு நம்ம அமல் போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதத்தில் எல்லோருமே அதிக அளவு அமல் செய்யணும், அல்லாஹ்விடத்தில் நெருங்கணும். அப்போதான் நம்ம கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டு நமக்கு பதில் தருவான். எனவே இந்த சிறந்த மாதத்தில் நீங்கள் எந்த அமலையுமே நீங்கள் விட்டுறாதீங்க, சாதாரணமாக நினைக்காதீங்க. இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்குமே அதிகமான பலன்கள் காத்திருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜபு மாதத்தில் ஜுமாவுடைய தினத்தில் இது போல சிறந்த நல்லமல்களை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.